சிம்மம்: சூரியன், புதன், சுக்கிரன் நன்மை வழங்குவர். அபிராமியை வழிபடுவதால் சங்கடம் நீங்கும். மகம்: முன்னேற்றமான வாரம் இது. சனி, செவ்வாய், கேதுவால் சங்கடம் உண்டாகும். அதிலிருந்து சூரியன் உங்களை பாதுகாப்பார். உடலில் உண்டான நலிவு நீங்கும். இழுபறியாக இருந்த பிரச்னை முடியும். பூரம்: உங்கள் புத்திசாலித்தனத்தால் நினைத்த வேலைகளை முடிப்பீர். வாரத்தின் முற்பகுதியில் நேற்றைய கனவு நனவாகும். நிலையான சொத்து சேரும். வியாபாரம், தொழிலில் லாபம் அதிகரிக்கும். திங்கள் அன்று திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உத்திரம் 1 ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். தடைப்பட்ட வருமானம் வரும். நெருக்கடி ஏற்படுத்தி வந்த பிரச்னை விலகும். திங்கள்கிழமை கவனம் தேவை. சந்திராஷ்டமம் 2ஆம் தேதி பிப்ரவரி 2025 அதிகாலை 1:22 மணி. 4ஆம் தேதி பிப்ரவரி 2025 அதிகாலை 1:51 மணி.